வணக்கம் அனைவருக்கும். மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. 21/6/2025 சனிக்கிழமை அன்று காலை 9 மணி அளவிலே கிருஷ்ணகிரி மாவட்டம் சிவம்பட்டியிலே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர் அமரர் நாராயணராவ் அவர்களின் புதிய திருவுருவச் சிலையை திறப்பு விழா செய்ய மாநில நிர்வாகிகள் முடிவு செய்து அதற்கான அழைப்புதல் மதுரை மாவட்டத்திற்கும் வரப்பெற்றுள்ளது. அந்த அழைப்பிதழ் அனைவரின் தகவலுக்காக தரப்படுகின்றது. நாள் 21/6/2025 சனிக்கிழமை காலை 9 மணி. இடம் சிவம்பட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம். அன்புடையீர் வணக்கம். ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க நிறுவன தலைவர் அமரர் ஆர். நாராயணராவ் அவர்களின் நினைவு நாளையொட்டி, அதாவது 21/6 தான் அவர் நினைவு நாள் போல், 21/6/2025 அன்று காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் சிவம்பட்டியில் உள்ள அவரது நினைவிடத்தில் அவரது புதிய திருவுருவச் சிலை திறப்பு விழா நடைபெற உள்ளது. இவ்விழாவில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறோம். அன்புடன் மாவட்ட நிர்வாகிகள், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், சென்னை 40. இந்த அழைப்பிதழ் இன்று மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர் அவருக்கு கிடைக்கப்பெற்றது. இதுதான் அந்த அழைப்பிதழ். ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம், பலருக்கு வராமல் இருக்கலாம். இருந்தாலும் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்பதுதான் இதனை காணொலியின் வாயிலாக காண்பிப்பதன் நோக்கம். உள்ள ப்ரோக்ராம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். அமரர் நாராயணராவ் அவர்கள் சிலை திறப்பு. இடம் அமரர் நாராயணராவ் அவர்கள் நினைவிடம், சிவம்பட்டி. நேரம் காலை 9 மணி. தலைமை திரு சிவ திருமேனிநாதன், மாநில தலைவர். சிலை திறப்பு திரு ஆர். கிருஷ்ணாராவ், அமரர் நாராயணராவ் அவர்களின் மூத்த சகோதரர். விழா நிகழ்ச்சி நிரல். இடம் அங்காளம்மன் கோயில் எதிரில் உள்ள சமுதாய கூடம், சிவம்பட்டி. நேரம் 9:30 மணி. தலைமை திரு சிவ திருமேனிநாதன், மாநில தலைவர். முன்னிலை திரு KS. Shahul Hameed, முன்னாள் மாநில தலைவர். திரு ஜி. ரங்கராஜ், முன்னாள் மாநில தலைவர். திரு கோசி கருப்பன், மாவட்ட தலைவர், நாமக்கல். திரு மா. பசுபதி, முன்னாள் மாவட்ட தலைவர், தருமபுரி. திரு மு. மாதன், மாவட்ட தலைவர், கிருஷ்ணகிரி. திரு ஆர். கிருஷ்ணாராவ் மற்றும் அமரர் நாராயணராவ் அவர்களின் குடும்பத்தினர் அவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. நிகழ்ச்சி நிரல் என்னென்னா, தமிழ்தாய் வாழ்த்து, வரவேற்புரை, திரு து ஜெகநாதன், மாவட்ட செயலாளர், கிருஷ்ணகிரி. தலைமையுரை திரு சிவ திருமேனிநாதன், மாநில தலைவர், இப்போ R.O.A மாநில புதிய தலைவர். வாழ்த்துறை திரு கே.எஸ். ஷாகுல் ஹமீது, முன்னாள் மாநில தலைவர். திரு ஜி ரங்கராஜ், முன்னாள் மாநில தலைவர். திரு கோசி கருப்பன், மாவட்ட தலைவர், நாமக்கல். திரு மா பசுபதி, முன்னாள் மாவட்ட தலைவர், தருமபுரி. திரு மு மாதன், மாவட்ட தலைவர், கிருஷ்ணகிரி. திரு ஆர் கிருஷ்ணாராவ், திரு நாவண்ணா பாபு ரமேஷ். சிறப்புரை திரு பி.எஸ். மாதவன், மாநில பொருளாளர். திரு கோ கண்ணன், திரு இரா முருகேசன், திரு பொ ஐயனப்பிள்ளை, திரு மு பரமசிவம், திரு ஐ தனசிங், மாநில துணைத் தலைவர்கள். திரு கோ பார்த்தசாரதி, மாநில அமைப்புச் செயலாளர். திரு இ செல்வராஜ், மாநில பிரச்சார செயலாளர். திரு மு ரகுபதி, திரு கோ சந்திரசேகரன், திரு சோ சுபாஷ் சந்திரபோஸ், திரு இரா தண்டபாணி, திரு கு ககாரின், மாநில இணைச் செயலாளர்கள். நிறைவுரை திரு ஆ மோகன், மாநில பொதுச் செயலாளர். நன்றியுரை திரு மு ராஜாமணி, மாவட்ட துணைத் தலைவர், கிருஷ்ணகிரி. இறுதியாக நாட்டுப்பண் இசைக்கப்படுகிறது. கடைசி பக்கத்தில் இயக்க இதழ், மூத்தோர் குரல் படியுங்கள். ஆயுள் சந்தா ரூபாய் 2000, மூன்றாண்டு சந்தா ரூபாய் 550, ஆண்டு சந்தா ரூபாய் 200 என்ற விதத்திலே இந்த அழைப்புதல் இன்று மதுரை மாவட்ட தலைவருக்கு வரப்பெற்றது. மதுரை மாவட்டத்திலிருந்து மாவட்ட பொருளாளர் திரு ஜி சத்யநாதன் அவர்கள் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு மாவட்ட தலைவர் அவரை கலந்து கொள்ளுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டார். அவரும் சரின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இது தவிர முன்னாள் மாநில தலைவர் திரு கே ஷாகுல் ஹமீது அவர்களும் இதில் சிறப்புரையாற்றுவதற்காக மதுரையிலிருந்து 21/6/2025 அன்று காலை கிளம்பி சிவம்பட்டிக்கு செல்வதாக இருக்கிறார். ஆக அவர்கள் இருவரும் மதுரை மாவட்டத்தின் சார்பிலே இந்த அருமையான விழாவில் கலந்து கொள்வதாக இருக்கிறார்கள். இந்த காணொலியை காணும் ஏனைய மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஆதார கிளை தலைவர்கள் அனைவரும் முடிந்த வரைக்கும் இந்த விழாவிலே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்பது மாநில மையத்தின் சார்பில் மதுரை மாவட்ட தலைவரின் வேண்டுகோளாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்கள் பல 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 நன்றி.